சற்று முன் கோர விபத்தில் சிக்கிய கேப்டன் விஜயகாந்த் மூத்த மகன் வெளியான அந்த முக்கியமான தகவல் மக்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகராக ஒரு காலகட்டத்தில் விளங்கினவர் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். இவர் சினிமாவில் பெரிய நடிகராக இருக்கும்போது திடீர்னு சினிமாவை விட்டுட்டு அரசியலில் களமிறங்கினாரு. மக்களுக்கு நல்லது பண்ண போறேன் அப்படின்னு விஜயகாந்த் முடிவெடுத்து எந்த ஒரு சினிமாக்காரனும் பண்ணாத பல சாதனையை அவர் பண்ணாரு. சினிமாவில் 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சு நிறைய சொத்து சம்பாதிச்ச விஜயகாந்த் அவர் படங்கள் நடிக்கும் போதும் மக்களுக்கு நல்லது பண்ணாரு. அதே மாதிரி அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிச்ச பணத்தின் மூலயமா மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக கட்சி ஆரம்பிச்சு அதன் மூலயமா அவரது உடல்நிலை மோசமடைஞ்சு மரணமும் அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் விஜயகாந்துடைய தீராத ஆசைன்னா அது ரெண்டே விஷயம்தான். ஒன்று, எப்படியாவது தமிழகத்துடைய முதலமைச்சராகி மக்களுக்கு நல்லது பண்ணணும், தமிழக மக்கள் எல்லாருமே கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை அப்படின்னு விஜயகாந்த் பலமா சொல்லியிருக்காராம். அதன் காரணமா விஜயகாந்துடைய மறைவுக்கு பிறகு வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்போ விஜயகாந்த் ஆரம்பிச்ச தேமுதிக கட்சி கண்டிப்பா மக்களுக்காக போட்டியிட போகுது அப்படின்னு பிரேமலதா அறிவிச்சிருக்காங்க. விஜயகாந்த் விட்டுட்டு போன எல்லா பணியுமே இதுக்கப்புறம் ஒரு மனைவியா, ஒரு நல்ல தலைவியா நான் தான் இனிமே பார்த்துக்க போறேன் அப்படின்னு விஜயகாந்த் மனைவி முடிவெடுத்து இப்போ அதற்காக பயங்கரமா பிரச்சாரத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதாவுக்கு துணையா விஜயகாந்துடைய 2 மகன்களும் ஆதரவா இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் விட்டுட்டு போன அந்த விஷயங்களை இனிமே நாங்க தான் மக்களுக்கு பண்ண போறோம் அப்படின்னு வரக்கூடிய இந்த எலெக்ஷனுக்காக இப்போ பிரேமலதா அப்புறம் அவங்களுடைய 2 மகன்கள் 3 பேருமே தனித்தனியா தமிழ்நாடு முழுக்க கடுமையான பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. தமிழக மக்கள்களை நேர்ல போய் சந்திச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன குறைகள் அப்படிங்கிறத கேட்டு அறிஞ்சு அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடிஞ்சா உடனடியாக இவங்களே தீர்த்து வைக்கிறாங்க. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளை அரசாங்கத்துக்கு தெரிவிச்சு அதன் மூலயமா மக்களுக்கு நல்லது பண்ணி தீரணும் அப்படின்னு தீவிரமா இப்போ தேமுதிக தரப்புல செயல்பட்டுட்டும் இருக்காங்க. இப்படி மக்கள் எதிர்பார்க்கிற நல்ல ஒரு தலைவனா கண்டிப்பா விஜயகாந்துடைய மனைவி இல்ல விஜயகாந்த் மகன்கள் இருப்பாங்க அப்படின்னு மக்களும் அவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால போற எல்லா பகுதியிலுமே இவங்களுக்கு நல்ல ஆதரவும் கிடைச்சிருக்கான். ஒரு பக்கம் இப்போ தேமுதிக பயங்கரமான பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவே திரும்பவும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல விஜயகாந்த் மாதிரியே சினிமாக்கு என்ட்ராகி சினிமால நடிகரா இருக்கும்போது திடீர்னு சினிமாவை உதறிட்டு இப்போ அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சு நானும் மக்களுக்கு நல்லது பண்ண போறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு நம்ம விஜய் அவர்கள். ஸோ அதனால திமுக, தேமுதிக, தவெக அப்படின்னு இந்த 3 கட்சிக்கு மத்தியில பயங்கரமான கடும் பரபரப்பு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல விஜயகாந்துடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் நேற்று தினம் அவரு மதுரையை சுற்றியுள்ள பல பகுதிகளுக்கு நேர்ல போய் மக்களை பார்த்து அவங்களுடைய குறைகளை கேட்டு அறிஞ்சு தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்டு நேற்று நள்ளிரவு அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வரதா கார்ல வந்திருக்காரு.
அப்படி கார்ல வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அதிவேகமா வந்த அவருடைய கார் பயங்கர விபத்துக்குள்ளா இருக்கு. ஆனா இவங்க மேல எந்த தவறுமே இல்லை அப்படின்னும் அவங்களுக்கு பின்னாடி வந்த ஒரு லாரி அவங்களுடைய கார்ல மோதி அந்த கார் கண்ட்ரோலை மீறி போய் ரோட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட் போஸ்ட்ல மோதி பயங்கர விபத்துக்குள்ளா இருக்கு. விபத்துக்குள்ளான இடத்துல கார் திடீர்னு பற்றி எரியவும் ஆரம்பிச்சிருக்கு. அதன் பிறகு ஆம்புலன்ஸ், ஃபயர் இன்ஜின் உதவியோட தான் அந்த காரை தீயெல்லாம் அணைச்சி அவங்கள அங்கிருந்து மீட்டெடுத்து மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்களாம். மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் இப்போ விஜயகாந்துடைய மூத்த மகன் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னும் உடல்லாம் கருகு நிலையில அனுமதிக்கப்பட்ட அவருக்கு இப்போ ஐசியூல முதன்மையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற பரபரப்பான செய்தி மட்டும் இணையத்தில் வெளியாகி தமிழக மக்கள் மத்தியில கடும் ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.